Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த தினத்தை முன்னிட்டு மாநகர பிரதிநிதி சாமி ஆ பீர் முகமது ஆஷிக் ஏற்பாட்டில் மாபெரும் கண் சிகிச்சை முகாம் மற்றும் பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதனை பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். தமிழகத்தின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் நாற்பத்தி எட்டாவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நெல்லை டவுன் ஜாமியா பள்ளிவாசல் மதராசாவில் மாநகர பிரதிநிதி சாமி ஆ பீர் முகமது ஆஷிக் அவர்களின் ஏற்பாட்டில் ஷீபா மருத்துவமனை மற்றும் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனை இணைந்து இலவச மருத்துவ முகாமை நடத்தியது. இந்த மருத்துவ முகாமில் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வஹாப் கலந்து கொண்டு பொது மருத்துவ மற்றும் கண் மருத்துவ முகாமை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் கே ஆர் ராஜு, மாவட்ட கழக செயலாளர் எஸ் வி சுரேஷ், கழக வழக்கறிஞர் தினேஷ், மானூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அன்பழகன், திருநெல்வேலி மண்டல சேர்மன் மகேஸ்வரி, மாமன்ற உறுப்பினர்கள் சங்கர், மன்சூர், மாரியப்பன், நெல்லைப்பேட்டை பகுதி துணை செயலாளர் சுபுகானி, பாபா மூக்கையா, முன்னாள் மாவட்ட மீனவரணி பீனிக்ஸ் அந்தோணி, ஒன்றிய கவுன்சிலர்கள் காசிம், முபீன், இஸ்மாயில், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட துணை ஒருங்கிணைப்பாளர் காசிமணி, மேயரின் நேர்முக உதவியாளர் ஷேக் பிள்ளை, காங்கிரஸ் மண்டல தலைவர் முகமது ஆனஸ் ராஜா, மனிதநேய மக்கள் கட்சியின் மாநகர செயலாளர் சாமி ஆ சித்திக், கழக வட்டச் செயலாளர் ராஜா, அருள் என்ற சுந்தரராஜன், லெனின், தலைமை கழக பேச்சாளர் நெல்லை முத்தையா, மாவட்ட பிரதிநிதி கண்ணன், மாநகர பிரதிநிதி ஷேக் அப்துல் காதர், வட்ட துணை செயலாளர் ராமச்சந்திரன், பொருளாளர் ரவி, வட்ட பிரதிநிதிகள் கணேச பெருமாள், நெல்லையப்பன், மாரியப்பன், பிளம்பர் மணி, வல்லரசு மணிகண்டன், மானூர் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் கானார்பட்டி சாமுவேல், IT wing Velayutham, பாலை சதீஷ், முருகன், கழக முன்னோடிகள் மாரியப்பன், சங்கர நாராயணன், ஜமாத் தலைவர் சம்சுதீன், துணைத் தலைவர் சுலைமான், அப்துல் ரஹீம் ஷேக், துணை செயலாளர்கள் மைதீன் ஹுசேன், நிசாம், பொருளாளர் சாகிர் ஹுசேன், ஜமாத்தாரர்கள் அப் அக்பர், கல்வித்துறை ஹாஜி சையத் அலி, அபுபக்கர், அக்ஷய் மற்றும் சாமி ஆ இளைஞரணியினர் கரீம்பாய், சையத் அலி, பேட்டை செல்வம், ஹரி உட்பட மாவட்ட, மாநகர, பகுதி, வட்டக்கழக நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள் என ஏராளமானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாமிற்கான ஏற்பாடுகளை கழக மாநகர பிரதிநிதி சாமி ஆ பீர் முகமது ஆஷிக் சிறப்பாக செய்திருந்தார்.